ஹலோ ஃப்ரெண்டு, வணக்கம். நான் உங்கள் ஃப்ரெண்டு காஞ்சி தலைவன் பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிண்டியில் இருக்கிற பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப மையம் பிர்லா கோளரங்கம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த இதை பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்குள்ளே என்ட்ரன்ஸ் வந்து டிக்கெட் வந்து பெரியவங்களுக்கு 100 ரூபா, சின்னவங்களுக்கு 50 ரூபா. ஸ்கூல் மூலிமா வந்து டிஸ்கவுண்ட்லாம் இருக்குது. பாருங்கள், அது மெயின் ரோட்லேருந்து உள்ளே வர என்ட்ரன்ஸ் இது. பாருங்கள், டிக்கெட்லாம் என்னென்னன்றது, உள்ளே என்னென்ன பார்க்க போகிறோம், 3D film இதெல்லாமே நிறைய வசதிகள்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்க்க போகிறோம். எல்லாத்துக்கும் மொத்தமாக சேர்த்து 100 ரூபா வாங்கிறாங்க. பாருங்கள், உள்ளே இருக்கிற அரங்கம், நம்ம விண்வெளியில் இருக்கிற 9 கோள்களை பற்றி நல்லா டீட்டெயிலாக சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பஸ் ஸ்டாப்பிங்கு, சிக்னல், இந்த மாதிரி டீட்டெயிலாம் வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி பக்கத்தில் பாருங்கள், டைனோசர்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் நீங்கள் பார்த்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம், எது வேணாலும் பண்ணலாம். அதே மாதிரி தான் பாருங்கள், இதுவும் ஒரு டைனோசர் இது. அதெல்லாம் கொஞ்சம் பழசாக இருக்குது. அப்புறமா உள்ள கோளரங்கத்துக்குள்ளே என்னென்ன பார்க்குறதுக்கான இது இருக்குது, எந்தெந்த கிரவுண்ட் ஃப்ளோரு, ஃபஸ்ட் ஃப்ளோரு, அது மாதிரி ஏரியாவில் எந்தெந்த ஏரியாவில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இது வந்து யானை, சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து உள்ளே போய் வரலாம். இது வந்து பாருங்கள், ஜெட்டு ராக்கெட்டுன்னு நினைக்கிறேன். பார்க்கறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குது. நம்மெல்லாம் போக தான் முடியாது, போய் பார்த்துட்டாவது வரலாம். வாங்க சொந்தங்களே, நீங்களாம் இதெல்லாமே பாருங்கள். இது பாருங்கள், சின்ன பசங்க வெயிட் இது ஒவ்வொன்றா ஒரு கிலோ கிலோ வெயிட் இவ்வளோ இருக்குன்னு இருக்குது. அது வந்து நம்மளே வந்து இழுக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இது பாருங்கள், கீர் சும்மா கையில் சுற்றுனோம்னா அந்த கீர் இருக்கு இல்லையா, பல்லு அப்படி சுற்றுது பாருங்கள், அது வீல் சுற்றுது. இது மாதிரி நிறைய இதெல்லாம் ரொம்ப நாள் கவனிக்கலாமல் இருக்குது. பாருங்கள், இதுவும் பாருங்கள், சுற்றினோம்னா வீல் லைட்டாக சுற்றுனோம்னா அது எவ்வளோ ஸ்பீடாக சுற்றுது பாருங்கள். இதெல்லாம் டெக்னிக்கலாக டெக்னாலஜியாக இருக்குது. இது வந்து வெயிட்டு, இதுவும் வெயிட்டு தான். ஒவ்வொருத்தரும் எவ்வளோ வெயிட்டு தூக்க முடியுது பாருங்கள். இது வெயிட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால் பையன் கஷ்டப்படுறான். இது வந்து பைப்பு தொங்க விட்டுருக்காங்க. இதில் பாருங்கள், ஒன்று ஒன்று ஒவ்வொரு பைப்பையும் தட்டினோம்னா ஒவ்வொரு சவுண்டு வருது. அந்த காலத்தில் மியூசிக் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஒவ்வொரு பைப்பையும் தட்டி பார்த்தோம்னா ஒவ்வொன்று ஒன்று ஒவ்வொரு சவுண்டு வருது. அதே மாதிரி இது வந்து சுற்றுற மாதிரி இருக்குது, இந்த சைடில் ரெண்டு இருக்குது. இதை வந்து நம்ம சுற்றி விட்டோம்னா அதுவே வந்து மூவ் ஆகி வந்துடுமா. இதுங்க பாருங்கள், ரோலிங் இது கீழே பாருங்கள் சுற்றுது பாருங்கள். அது மேலே நடந்துக்கிட்டே பண்ணலாம். அப்புறம் ராக்கெட்டுடைய பேக் சைடு இது. இது வந்து இதே மாதிரி தான், அதுவும் வெயிட்டு நம்ம வெயிட்டை நம்மளே தூக்குற மாதிரி, நம்ம எத்தனை கிலோக்கிறோம் அப்படிங்கிறத தூக்கலாம். இது பாருங்கள், இது வந்து ரோலரு, இது உள்ளேயே நடக்கிற மாதிரி நிறையா இருக்குதுங்க. பாருங்கள், அந்த வீல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை சுற்றி விட்டோம்னா அதுவே சுத்தம். நம்ம சுற்றி விட்றதுக்கெல்லாம் ஆள்லாம் தேவையில்லை. இதையும் பாருங்கள், கையில் பையன் சுத்த சுத்த பாருங்கள், அது வந்து ஃப்ரண்ட்டு பேக் போயிட்டே இருக்குது. இது பாருங்கள், இந்த வீலில் பாருங்கள், மணியெல்லாம் பாருங்கள் கீழே இருக்குது. அதே ரொட்டேட் ஆகும்போது மணியெல்லாம் பாருங்கள் எண்டு சைடுக்கு மேலே டாப்பில் வந்துடுது. நான் அப்படியே உங்களுக்கு ஒரு வீடியோ ஃபோட்டோ கூட எடுத்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். அதுவே நிற்கும் போது அந்த மணியெல்லாம் வந்து கீழே வந்துடுது. இது வந்து ஒரு ரயில் என்ஜின்னு, அந்த காலத்து இது பிரிட்டிஷ்காரங்க வச்சு இந்த ரயில் என்ஜின் இது. அது சைடு ஃப்ரண்ட்டு பாருங்கள், அந்த காலத்து ரயில் என்ஜின். இதெல்லாம் பாருங்கள், ராக்கெட்டு.
இதுவும் இருக்குது, சாம்பிள் மாதிரி வச்சுருக்காங்க நம்மெல்லாம் பார்க்குறதுக்கு. பாருங்கள், உள்ளே வந்து 3D class போட்டு உள்ளே இப்போ ஃபிலிம் படம் போடுறாங்க, அதையும் போய் பார்க்கலாம். சின்ன சின்ன இதெல்லாம் மிருகங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. உள்ளே போனால் பார்க்குறதுக்கு ஏகப்பட்ட இடம் இருக்குது. இதுதான் அதுதான் இல்லை. பாருங்கள், இது வந்து பாருங்கள், 3 இது கட் பண்ணி வச்சுருக்காங்களே, ஒரே உட்டன் பீஸில் மூணுமே உள்ளே போகிற மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். ஸ்கொயரு, சர்க்கிளு, ப்ளஸ்ஸு. ஓகேங்களா? இதெல்லாம் பாருங்கள், ஒரே பீஸில் அதை ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி இது பாருங்கள், ட்ரையாங்கிளு, சர்க்கிளு, ஓகே, அதே மாதிரி ஸ்கொயரு, இது எக்ஸகன், எல்லாமே ஒரே இதில் போகிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. அதை பற்றி டீட்டெயிலெலாம் நிறையா கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து பாருங்கள், ஒரு கிளாஸ் மாதிரி தான் இருக்குது. அதில் பாருங்கள், ஏதோ ஒரு வண்டு பூச்சி போகிற மாதிரி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு கண்ணு வந்து ஒரு மாதிரியாக இருக்குது, பூச்சிங்களாக இருக்குது, வண்டு மாதிரி இருக்குங்களா? எனக்கு அது மாதிரி தெரியுது, உங்களுக்கு எப்படி தெரியுது தெரியல. இது பாருங்கள், நம்ம வந்து மணல் கடிக்கிற மாதிரி பார்த்துருப்போம். இது வந்து வாட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். திருப்பி விட்டா பாருங்கள், வாட்டர் வந்து கீழே இறங்குது. எவ்வளோ செகண்டு இதெல்லாம் கனெக்ட் பண்ணுறது. அதே மாதிரி கவுண்டிங் வந்து 10, 100, 1, 2 நம்ம என்ன இல்லைங்களா, ஒரு 10, 2, 100 அந்த மாதிரிலாம் பண்ணுறது, கனெக்ட் பண்ணுறது. இதெல்லாம் உள்ள நிறையா இருக்குது. எல்லாம் வந்து பாருங்கள். இது வந்து சென்னையுடைய அப்போதைக்குடைய மேப். இது. இது வந்து அர்ஜுனா பீரங்கி, இது ராக்கெட்டு, ஜெட்டு விமானம் நிறைய இருக்குது பாருங்கள். எல்லாமே அங்கே வச்சுருக்காங்க காட்சிக்கு. நம்மலாம் போய் பார்க்கலாம் வாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை போய் பாருங்கள். இது 365 நாளுமே இருக்குது. பசங்களெல்லாம் நான் லீவ் இருந்ததுனால கூட்டிகிட்டு போயிருந்தேன். அதே மாதிரி உங்களுக்கும் பசங்களுக்கெல்லாம் லீவ் வரும்போது இதெல்லாம் கூட்டிகிட்டு போய் பசங்களுக்கெல்லாம் காட்டுங்க. பாருங்கள், ராக்கெட்லாம் நிறையா இருக்குது, மாடல்லாம். இது பாருங்கள், நம்மளுடைய ஒவ்வொரு மிருகத்தினுடைய உள்ளுள்ள இருக்கிற பாகங்கள்லாம் வந்து அதை அப்படியே பதப்படுத்தி வச்சுருக்காங்க. அதே மாதிரி மனிதனோடதும் இருக்குது. உள்ள உறுப்புகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அந்த டீட்டெயிலாம் போய் பாருங்கள். இது பாருங்கள், ஒரு கண்ணாடி இது, அதுக்குள்ளே நம்முடைய தலைமாட்டம் தான் தெரியும், நம்ம உடம்பெல்லாம் தெரியாது. அந்தளவுக்கு செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது தட்டில் மேல் தலை அப்படின்னு சொல்லுவாங்க. வாழைப்பழம் தட்டெல்லாம் இருக்குது. அது பாருங்கள், அவங்க தலை மட்டும் தான் இருக்குது, அவங்களுடைய உருவமெல்லாம் தெரியல. இதுக்குள்ளே போனோம்னா நமக்கு அந்த மாதிரி தலை மட்டும் தெரியிற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அதே மாதிரிங்க இது பாருங்கள், கிளாஸில் நாங்கள் 2 பேர் தான் உட்காந்துக்கிறோம். ஆனால் ஒரு டைனிங் டேபிளில் ஒரு 10 பேர் உக்காந்துக்கிற மாதிரி இருக்குது. இது பாருங்கள் ட்ரெயின். இந்த பக்கம் பார்த்தாலும் பாருங்கள் எண்டு இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தாலும் பெட்டி அப்படியே கண்டினியூவாக இருக்குது, எண்டே இல்லை. இது மாதிரி நிறையா விஷயங்கள்லாம் இருக்குது பாருங்கள். அப்புறமா இந்த கோள்கள் பற்றி வீடியோலாம் போடுறாங்க. அதெல்லாம் வீடியோ நான் எடுக்கலை, அதை நீங்கள் போய் பாருங்கள். அதுக்குள்ளே பாருங்கள், இது கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒவ்வொருடைய தலைவர் விஞ்ஞானிகள் அவங்களுடைய சிலையெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். அவங்க பேர் இதெல்லாம் நான் ஃபுல்லாக டீட்டெயிலாக சொன்னால் உங்களுக்கு டைம் ஆகும், வீடியோ பெருசாகும். அதே மாதிரி இதில் பாருங்கள், ஒரு பால் போகுது இல்லைங்களா? இந்த பால் பாருங்கள் எங்கெங்கே போய் எப்படி சுற்றி சுற்றி வருது. இது நான் ஒரு ஃபுல் வீடியோவாக எடுக்க முடியல, டக்குன்னு வேகமாக போயிடுது பாருங்கள். மேலே போயிட்டு டக்குன்னு அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு போகுது பாருங்கள். அதுவே நம்ம இது மாதிரிலாம் நிறைய வீடியோக்கள்லாம் பார்த்துருப்போம். போயிட்டு பாருங்கள், அதிலே பாருங்கள் வீல்லே அப்படியே அதே சுற்றி சுற்றி கீழே இறங்குது. திருப்பி சுற்றிட்டு டக்குன்னு கீழே வந்துட்டு மறுபடியும் பழைய இடத்துக்கே வந்துடுது பாருங்கள். இது மாதிரிலாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். நம்முடைய விஞ்ஞான வளர்ச்சி பாருங்கள் வந்துருச்சு. மறுபடியும் கீழே அந்த இதுக்கு வந்துருச்சு, மறுபடியும் அதே மாதிரி போகும். இது பாருங்கள், பால் வந்து அப்படியே ஏர்லேயே அப்படி தூக்குது பாருங்கள். பையன் தூக்கி தூக்கி எடுத்து எடுத்து விட்றான் பாருங்கள். ஏர்லேயே அப்படி தூக்கி பிடி. இது பாருங்கள், கையிலே ஃபிங்கர்லேயே மியூசிக்கு அப்படியே ஃபிங்கரில் டச் பண்ணி டச் பண்ணி மியூசிக்லாம் வருது பாருங்கள். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மியூசிக்கு இதெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நிறைய இருக்குங்க. இது பாருங்கள், அந்த காலத்துலேருந்து நம்முடைய வண்டி, ஃப்ளைட்டு, பஸ்ஸு, காரு இதெல்லாம் வந்து ஆரம்பத்தில் எப்படி எப்படிலாம் ஆரம்பித்து ஸ்டார்ட் பண்ணாங்க, செஞ்சு அது எப்படி வளர்ச்சி அடைஞ்சு இப்போ இருக்கிற இதுக்கு வந்துச்சு அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக போட்டுருக்காங்க. முதல்லலாம் ஒரு கட்டை வச்சு அது மேலே ரோலர் வச்சு தான் இழுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து இழுத்துட்டு போகிறது. இதெல்லாம் பாருங்கள், ரயில் என்ஜினு மாடலு, பழைய மாடல் இதெல்லாம். இதெல்லாம் பஸ் ஒரு என்ஜினோட முன்னாடி இருக்கு இல்லைங்களா ஓட்டுறதுக்கு அந்த ஸ்டேரிங்கு இதெல்லாம். இது வந்து என்ஜினு, பஸ் இருக்கிற என்ஜினு. இது வந்து டிராக்டரு அங்கேயும் ஒன்று நிறுத்தி வச்சுருக்காங்க. டிராக்டரில் ஏறி சின்ன பையன் ஓட்டுறான். அதே மாதிரி இதெல்லாம் என்ஜினு, எந்தெந்த வண்டி இதுன்னு தெரில. பஸ்ஸு, காரு, லாரி இது மாதிரி. இது இங்கே பாருங்கள், பஸ்ஸு பாடி கட்டினது இருக்குது. பாடி கட்டி டிசைன் டிசைனாக இருக்குது. பழைய பழைய மாடல் பஸ்ஸெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இவங்க லாரி பாருங்கள், பாடி கட்டாமல் வெறும் இதாகவே இருக்குது வித்தவுட்டில். இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இதெல்லாம் இது இதுன்னு என்னால் சொல்ல முடியல, நிறைய இருக்குது. போய் பாருங்கள். ஒரு நாள் போனீங்கன்னா பார்த்துட்டு வரலாம். அதே மாதிரி பாருங்கள், ராக்கெட் மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம சென்னை பீச் துறைமுகம் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய சாம்பிள். அப்போ மெட்ராஸ் ஹார்பர் அதனுடைய சாம்பிள் வீடியோ இது. அந்த மேப் மாதிரி எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி இது வந்து ராக்கெட்டை பாருங்கள், அதை ஆன் பண்ணிவிட்டா சுத்தம். இது பாருங்கள் லைட் ஹவுஸு, லைட் ஹவுஸில் சுற்றுதுங்களா அது. இதெல்லாம் ராக்கெட் ஜெட்டு இதுங்களாம், விமானம் என்னென்ன மாடல் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய அங்கே காட்சிக்காக வச்சுருக்குறாங்க. அதெல்லாம் நீங்களும் ஒரு முறை போய் பாருங்கள். இது நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது எல்லாம் பார்த்துக்குங்க. நான் சென்னைக்கு வந்து 20 வருஷமாகுது, எனக்கெல்லாம் இப்போ தான் தெரிஞ்சுது. நான் இப்போ தான் போய் பார்க்குறேன். அது மாதிரி நிறைய பேர் இது விஷயங்கள்லாம் தெரியாமலே இருக்கிறாங்க. அதனால் சொந்தங்களே, பசங்களை கூப்பிட்டு போய் பாருங்கள், அவங்களுக்கும் ஜாலியாக இருக்கும். பழைய இதெல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க, வரலாறுலாம் பாருங்கள். இதுவும் கப்பல் வந்து எப்படி இருக்குன்றத ஒரு கப்பலுடைய மாடல் செஞ்சுருக்காங்க. இது வெறுங்க கோயம்பேடு மார்க்கெட் இருக்குல்ல சந்தை, அதனுடைய இது.
மாடல் இது எவ்வளோ அழகாக சின்னதாக எல்லாம் இதெல்லாம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு, சில்லறை மார்க்கெட்டு எல்லாமே இருக்குது. பார்த்து தெரிஞ்சுங்க. இது வந்து என்னென்ன பில்டிங்கில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இங்கே டீட்டெயிலாக எழுதிக்கிறாங்க. தரைத்தளம் ஃபஸ்ட் ஃப்ளோர் அப்படின்னு நம்ம எல்லாமே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. உள்ள பக்கத்துலேயே பார்க்கும் இருக்குது, அதையும் பார்த்து சுற்றி பார்த்துட்டு வாங்க.